விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அதிமுகவினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று டெல்லி சென்று துணை குடியரசுத் தலைவராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நேரில் சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். அவரை நாங்க நேர்ல போய் சந்திக்க போறோம்னு சொல்லிட்டு 2 தினங்களுக்கு முன்பே அதிமுக அதிகாரப்பூர்வமாக செய்தியை வெளியிட்டு விட்டது, அறிவிப்பை வெளியிட்டு விட்டது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி உட்பட அனைவருமே உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களை நேரில் சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் சந்தித்து விட்டு வந்து விட்டார்கள். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு 20 நிமிடம் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களை நேரில் சந்தித்து பல விஷயங்களை விவாதித்திருக்கிறார். இந்த பயணத்தை கொச்சைப்படுத்துவதற்காக திமுக மாப்பிள்ளை சபரிசன் இருக்கார்ல, அவருடைய நிறுவனம் பெண் நிறுவனம் இங்க தமிழக ஊடகங்களுக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்திருக்குன்னு சொல்லிட்டு 2 தினங்களுக்கு முன்பே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் தான் இவங்க செட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதே வேலையை இன்னைக்கு கரெக்டா பாத்துருக்கானுங்க. இதுல இருந்தே நல்லா தெரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுங்க, பெண் நிறுவனம் தான் தமிழக ஊடகங்களை இயக்குகிறது அப்படி என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. அப்போ அந்த சந்திப்புல என்ன நிகழ்ந்தது, அந்த சந்திப்புல என்னென்ன பேசினாங்க, எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிக்கிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு இவனுக்கு அவதூறு பரப்பிட்டு இருக்கானுங்கல்ல, அதை பற்றி எல்லாம் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சிபி ராதாகிருஷ்ணன் அவர் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். அவருக்கு நாங்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து சொல்ல போறோம் எடப்பாடி பழனிசாமி முன்கூட்டியே அறிவிச்சு விட்டார். அதே மாதிரியே போயிட்டு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து விட்டு அவருக்கு வாழ்த்தும் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஹெட் எல்லாம் எங்க இருக்காங்கன்னாக்க டெல்லியில இருக்காங்க. அப்ப அவ்வளவு தூரம் போயிட்டு அந்த தலைவர்களை பார்க்காமல் வர முடியாது. அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பல கோரிக்கைகளை எடுத்து சென்றிருந்தார். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் மிக்கவர்களாக யார் இருக்காங்கன்னாக்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்காரு. அப்போ தமிழ்நாட்டில் இருந்து சில கோரிக்கைகளை எடுத்துக்கொண்டு சென்றதோடு மட்டுமல்லாமல் 2026 தேர்தலை எப்படியெல்லாம் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிய வியூகங்களை வகுப்பதற்காகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்தித்திருக்கிறார். முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும். அந்த விருதுக்கு முழுக்க முழுக்க தகுதியுடைய நபர் தான் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அப்ப அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் நிச்சயம் இருக்காது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச் சரியான ஒரு கோரிக்கையை உள்துறை அமைச்சருக்கு வைத்திருக்கிறார். உள்துறை அமைச்சர் நிச்சயம் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார். முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டுமா என்றால் ஆம், வழங்கப்பட வேண்டும். அப்புறம் மதுரை விமான நிலையத்துக்கு அவருடைய பெயரை சூட்டணும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறாங்க. இந்த கோரிக்கை வந்து அந்த தென்பகுதியில இது மட்டும் நிறைவேற்றுவதற்கு சற்று தாமதமாகலாம். ஏனென்றால் தென்பகுதியில கொஞ்சம் பதட்டமான சூழல் நிலவக்கூடிய, ஒரு அசாதாரண சூழல் நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால பாரத ரத்னா விருது வழங்கணும்னாக்க நிச்சயமா அந்த விருது வழங்கப்பட வேண்டும். அந்த கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த சந்திப்புல என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க 2026 தேர்தலை நாம எப்படி சந்திக்க போறோம், எந்தெந்த கூட்டணி கட்சிகளை நாம் பேச வேண்டும், யார் யாரை நாம் அரவணைத்து செல்ல வேண்டும், இதை பற்றி விவாதித்திருக்கிறார்கள். 2026 தேர்தலை நாம் அணுவதற்கு என்னென்ன வியூகங்களை வகுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து போறதுக்கு முன்னாடி, அமித்ஷாவை பாக்குறதுக்கு முன்னாடி சென்னையில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, எங்களை யாராலையும் மிரட்ட முடியாது, யாருக்கும் நாங்கள் பயந்தவர்கள் கிடையாது, பிரிஞ்சு போனவனா நான் சேர்க்க முடியாதுங்க, இது என்னோட இறுதி முடிவுங்க அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. அந்த மெசேஜ் யாருக்கு சொன்னாருன்றதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்ப பயந்துகிட்டு போயிட்டோ அல்லது இந்த உட்கட்சியில இருக்கக்கூடிய கலவரங்களை ஏற்படுத்துவர்களுக்கு வந்து பயந்துகிட்டோ போய் அமித்ஷா அவர்களை சந்திக்கல. அமித்ஷா கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு நேத்து. என்ன சொன்னாருனாக்க, இங்க அதிமுக சார்புல இணைக்கிறேன் கிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பி வருவானுங்க தமிழ்நாட்டுல இருந்து, தேவையில்லாம அவங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னதுக்கு அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருனாக்க, ஏங்க அவர் சும்மா பார்க்க வந்தா இருந்தாங்க பார்த்தா, நான் அதிகாரப்பூர்வமாலாம் பார்க்கலங்கன்னு அமித்ஷா வந்து தெளிவா எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய ஊழல் ஃபைல்களும் போயிருக்கிறது, இவ்வளவு கம்ப்ளைண்ட் அவர்கள் மேல இருக்கிறது, முக்கியமான நபர்களுடைய பட்டியலும் கொடுத்திருக்கிறாரு. இவங்க தான் இந்த திமுகவுல வந்து இந்த திமுக அரசுல ஊழல் பண்ணி எவன்லாம் சேர்த்து வச்சிருக்கிறான், எங்கெங்கெல்லாம் பதுக்கி வச்சிருக்கிறான், முக்கியமான தலைகள் யாரு, எவங்கிட்ட இந்த மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிச்சு எவன் அதிகமா வச்சிருக்கான்ற லிஸ்ட் முதற்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. விரைவில் ஒரு வான வேடிக்கை தமிழ்நாட்டுல நிச்சயம் நடக்கவிருக்கிறது. குறிப்பா சொல்லணும்னாக்க திருவண்ணாமலை மாவட்ட ஒரு அமைச்சர் இருக்கார்ல, அவரை ரவுண்டு கட்டுவதற்கான அத்தனை வேலைகளும் ரெடி ஆயிடுச்சு. ஏவா வேலு தான், வேற யாரு? தயாரா இருந்துங்க ஏவா வேலு அவர்களே, விசாரணை சந்திக்க தயாரா இருங்க, அடுத்த ரைடு உங்க வீட்டுல தான், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்ப இந்த ஊழல் பட்டியலில் திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இங்க எவ்வளவு ஊழல்கள் நடக்கிறது, எந்த அமைச்சர்கள் வீட்டுல பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்க, எவ்வளவு பதுக்கி வச்சிருக்காங்க என்ற ஒரு லிஸ்ட் போட்டு உள்துறை அமித்ஷா கிட்ட கொடுத்திருக்கிறாரு. பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவர்களுக்கு பெரிய விருந்து இருக்கிறது இந்த திமுகவினருக்கு. அப்ப இவர்கள் அடிக்கக்கூடிய கொள்ளை ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்கும் அதை ஒரு புகாராக உள்துறை அமைச்சர்கிட்ட தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அவர் தமிழகத்தின் ஒரு முக்கிய கோரிக்கையான முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் அப்படி என்பதையும் 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இணைந்து செயல்பட போகிறது, என்ன செயல் திட்டத்தை முன் வச்சு செயல்பட போகிறது அப்படி என்பதை பற்றி விவாதிப்பதற்காக தான் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனிப்பட்ட முறையில ஒரு 20 நிமிடம் சந்தித்து பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுக ஒருங்கிணைந்துதான் இருக்கிறது, பிரிவுகள்லாம் கிடையாது, அந்த நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் என்பதையும் மிக தெளிவாக அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிவிட்டார். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிட்டு போயிட்டாரு, முகத்தை மூடிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த ஊடகங்கள் நேத்துல இருந்து கத்திட்டு இருக்கானுங்க. யாரு? இந்த அறிவாலய தற்குறிகள் நேத்துல இருந்து கத்திட்டு இருக்கு. யோ, அவர் அமித்ஷாவை சந்திக்க போறது எல்லாருக்குமே தெரியும், காலையில இருந்தே தெரியும், நேத்து காலையில இருந்தே தெரியும் அமித்ஷாவை சந்திக்க போறாரு சந்திக்க போறாருன்னு. சரி, அமித்ஷாவை சந்திக்க போறவரு உலகத்துக்கே தெரியும், அவங்களே வெளிப்படையா சொல்லிட்டாங்க அமித்ஷாவை சந்திக்க நேரம் கொடுத்திருக்காங்க, அமித்ஷாவை சந்திக்க போறாருன்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அவர் யாருனாலும் போய் சந்திக்கலான்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அவர் முகத்தை மூடிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? உண்மை விஷயம் என்னன்னாக்க, அவர் முகத்தை தொடச்சிக்கிட்டு இருந்தாரு. வெளியில கார்ல வரும்போது முகத்தை தொடச்சிக்கிட்டு இருந்தாரு. அதை ஒரு 2 செகண்ட் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு முகத்தை மூடிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி போனாரு. இந்த திமுக ஊடகம் வந்து எப்படி வந்து திருச்சி நியூஸை வெளியிடுறாங்க பத்தியா? அப்போ உலகத்துக்கே தெரியும் அமித்ஷாவை சந்திக்க போறாருன்னு. அவங்களே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சுட்டாங்க அமித்ஷாவை சந்திக்க போறாருன்னு. அப்புறம் இது என்னமோ யாருக்குமே தெரியாம அவர் சந்திச்சுட்டு முகத்தை மூடிட்டு போன மாதிரி இவனுக்கு நியூஸ் போடுறானுங்க, முகத்தை மூடிட்டு போனாரு, உலகத்தையே தெரியும். அப்புறம் ஏன் அவர் முகத்தை மூடிட்டு போகணும்? அவரு முகத்தை தொடச்சாரு, முகத்தை தொடச்சா கூட அதை ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து முகத்தை மூடிக்கிட்டு போனார். அங்க போய் தும்முனா கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தும்மி விட்டார். அந்த கர்ச்சீப்பை எடுத்து அந்த துண்டை எடுத்து சளி சிந்தினா கூட அந்த கர்ச்சீப்பை எடுத்து சளி சிந்தினார் அப்படின்னு நியூஸ் போடணும். இவனுங்களுடைய அரசியல் அரிப்பை தீர்த்து கொள்ளணும். சரி, உங்க வாதப்படியே வரும். அவரு அமித்ஷாவை சந்தித்து விட்டு முகத்தை மூடிக்கிட்டு போனாரு. அமித்ஷாவை சந்திக்க தானே முகத்தை மூடிக்கிட்டு போனாரு, அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்து தானே முகத்தை மூடிட்டு போனாரு. அவர் ஒண்ணு கருணாநிதி மாதிரி மனைவி வீட்டுக்கும் துணைவி வீட்டுக்கும் இணைவி வீட்டுக்கும் தெரியாம முக்காடு போட்டுக்கிட்டு போகலையே. அவர் ஒண்ணு முக்காடு போட்டுக்கிட்டு போகலையே. அவர் வெளிப்படையா தெரியுது அவர் அமித்ஷாவை சந்திக்க போறாருன்னு சொல்லிட்டு அவர் அமித்ஷாவை சந்திச்சு வந்துட்டாரு. ஆனா இவனுங்க கத்துறானுங்க, நேத்துல இருந்து கத்துறானுங்க. இவரு அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்தால் கூட, அவரு முக்காடே போட்டுக்கிட்டு வந்தால் கூட, அவர் ஒன்றும் கருணாநிதி போல கூத்தியால் வீட்டுக்கு முக்காடு போட்டுக்கொண்டு போகவில்லை. இதை பற்றி இந்த தமிழக ஊடகம் பேசுமா, விவாதிக்குமா? அப்ப எதை எதை விவாதிக்கணும், எதை எதை நியூஸா கொண்டு போகணும்னு ஒரு சின்ன ஒரு ஊடக ஒரு அறம் கூட இல்லாத ஊடகங்களாக இந்த தமிழக ஊடகங்கள் இருக்கிறது. இதை தான் நாங்கள் வந்து ஊடக பயங்கரவாதம் அப்படின்னு நாங்க சொல்றோம். மக்கள் மத்தியில இந்த ஊடகங்கள் தங்களுடைய செல்வாக்கை இழந்துரும், நாங்க தங்களுடைய நன்மதிப்பை இழந்துரும். அதை இந்த ஊடகங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் மக்கள். அதனாலதான் இன்றைக்கு பெரும்பாலும் யூடியூப் சேனல்களை நம்பி வந்துடுறாங்க. இன்னைக்கு முதன்மை ஊடகங்களை பார்ப்பதை விட இன்றைக்கு யூடியூப் சேனல்களை பார்க்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாடு அளவுல இல்ல இந்திய அளவுல உருவாகி இருக்காங்க. ஏன்னாக்க இந்த முதன்மை ஊடகங்கள் ஆளக்கூடியவர்கள் தூக்கி போடக்கூடிய எச்சில் எலும்புகளை பொறுக்கி கொண்டு அவர்களுக்கு சாதகமான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கிறாருன்னா கூட்டணி கட்சி தலைவர் அவர் சந்திப்பாரு. 10 கார மாதிரி கூட தான் போய் சந்திப்பாரு. நைட்டு 12 மணிக்கு கூட தான் போய் சந்திப்பாரு. விடிய காத்தால 6 மணிக்கு கூட தான் போய் சந்திப்பாரு. இதுல என்னடா, அவங்க கூட்டணி கட்சி தலைவர் சந்திக்கிறாரு, சந்திக்காம போறாரு, உங்களுக்கு என்ன வந்தது? விடிய விடிய கூட உட்காந்து பேசுவாரு. இது என்ன நியூஸ்? அது மட்டுமல்லாமல் அவர் இந்த இந்திய தேசத்தினுடைய ஒட்டுமொத்த இந்திய தேசத்தினுடைய உள்துறை அமைச்சர். அவரை சந்திப்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவர் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் தான் போய் சந்திச்சாரு. அவர் ஒன்றும் பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர் போய் சந்திக்கல. இதை முதல்ல இந்த திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த கொத்தடிமை ஊடகங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பயணம் என்பது எதை நோக்கியதாக இருந்தது என்றால், சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து சொல்வது ஒருபுறம், அதே சமயத்துல 2026 தேர்தல் வருவதற்கு இன்னும் 8 மாதங்கள் தான் இருக்கிறது. அப்ப அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஒரு யுக்தியை கையாள வேண்டும். அந்த யுக்தியை வகுப்பதற்காகவும் தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்காகவும் நம்ம கூட்டணி எப்படி ஒருங்கிணைச்சு போகணும். ஏனென்றால் இப்போ தமிழ்நாடு பிஜேபியில என்ன நடக்குதுனாக்கா கோஷ்டி பூசல் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு கோஷ்டியா புரிஞ்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். இணையதளங்கள்ல விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். அது கூட்டணியுடைய நட்பெயரை கெடுக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொண்டதால் அதை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி உள்ள உங்க பாஜக தமிழக பாஜகக்குள்ள அடிச்சுட்டு கிடக்குறாங்க போல இருக்கு, அதனால கூட்டணியுடைய பேர் கெடுது, அது என்னன்னு கொஞ்சம் நீங்க பாருங்க அப்படின்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார். அப்போ ஒரு கூட்டணி கட்சி தலைவரை சந்தித்திருக்கிறார். அப்படி இல்லைனாக்க இந்திய தேசத்தினுடைய உள்துறை அமைச்சரை சந்தித்திருக்கிறார். ஆனா இந்த நியூஸ் எல்லாம் விட்டுட்டு இவங்க அவர் கர்ச்சீப் எடுத்து முகத்தை தொடச்சத முகத்தை மூடிக்கொண்டு சென்றார்.
ஏன்னா கருணாநிதி மாதிரி கூத்தியா வீட்டுக்கு போறவன் தான் முக்காடு போட்டுக்கிட்டு போகணும். அவரு உள்துறை அமைச்சரை சந்திக்க போறது உலகத்துக்கே தெரியும். அவரே முகத்தை மூடிக்கிட்டு போகணும். அப்ப இதெல்லாம் ஒரு நியூஸா? அப்ப டெல்லியில இருந்து ஒரு கொத்தடிமை ஒண்ணு வீடியோ போடுது, இங்க பாருங்க எடப்பாடி பழனிசாமி முக்காடு போட்டு போறாரு, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே கிடையாது, நடந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்படிலாம் கிடையாது. அப்போ இந்த அவதூறு பரப்பக்கூடிய ஊடகங்களுடைய உண்மை நிலையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாயை திறந்தாலே பொய்யை மட்டும்தான் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருமே மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய காலடியில் தமிழக ஊடகங்கள் விழுந்து கிடக்கிறது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த நோக்கத்துல அவர் தெளிவா இருக்கிறாரு. அவர் உள்துறை அமித்ஷாவை சந்தித்து திமுகவினுடைய சில ஊழல் பட்டியல்களையும் திமுகவினர் தமிழகத்தில் ஏற்படக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் அவர்கள் என்னென்ன சேட்டைகள் செய்கிறார்கள் என்பதையும் லிஸ்ட் போட்டு கொடுத்திருக்கிறாரு. விரைவில் திருவண்ணாமலை மாவட்ட அமைச்சர் ஏவா வேலுக்கு விரைவில் ஒரு பல்கான ஒரு ரைடு இருக்கிறது. நீங்க என்ன எழுதி வச்சீங்க, ஏவா வேலு அவர்கள் வீட்டுல மிகப்பெரிய ஒரு ரைடு ஒண்ணு விரைவில் நடக்க போது. உஷாராயிருந்தா உஷாராயிங்க, ஆனா விட மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் ஏவா வேலு மடக்கிறதா. ஏனென்றால் அவர் தான் வெப்பன் சப்ளையர். 2026 தேர்தலுக்கு ஏவா வேலு, சேகர் பாபு இவங்க ரெண்டு பேர் தான் வெப்பன் சப்ளையர். விரைவில் அவர்கள் அகப்படுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.